Hello, hi everyone. நம்ம இந்த வீடியோவில் சீக்கிரமாக ஆங்கிலத்தில் எப்படி பேசலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து முப்பத்தொம்போது வருஷம் டீச்சிங் லைனில் இருந்திருக்கிறேன். அந்த டைமில் என்னுடைய பிள்ளைங்களுக்கு ஆங்கிலம் எப்படி பேச வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்த அந்த ட்ரிப்ஸையும் டிப்ஸையும் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருக்கிறதுலையே ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்ஸ் வந்து what questions தான். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம், What a surprise, what a surprise. Next, என்ன அவமானம், என்ன அவமானம், What a shame, what a shame. Next, அடுத்து என்ன, அடுத்து என்ன, What next, what next. Fourth one, உன் பெயர் என்ன, உன் பெயர் என்ன எப்படி கேட்போம்? What's your name, what is your name. இங்கே நம்ம வந்து அதை வாட்ஸ் your நேம்னு கேட்டால் என்னமோ அது வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக தெரியும். ஓகேவா? அடுத்தது என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, What's the problem, what is the problem. Next, என்ன வேலை செய்கிற, என்ன வேலை செய்கிற, What are you doing, what are you doing. எல்லாத்துலேயும் பாருங்கள், அந்த வாட்டு தான் முதல்ல இருக்கும். இப்போ மணி என்ன, இப்போ மணி என்ன, அதை எப்படி கேட்பேன்னா What is the time now, what is the time now. Next, இன்று என்ன கிழமை. நம்ம கொலோக்கியலாக கேட்கும்போது இன்றைக்கி என்ன கிழமைன்னு கேட்போம். அதை இங்கிலீஷில் எப்படி கேட்கணுன்னா What is today, what is today. Next, என்ன வேலை, என்ன வேலை, What is the work, what is the work, is the work. இதில் வாட் வருது, இஸ் வருது. அப்போ சிம்பிளாக நீங்கள் என்ன செய்யலாம், கொஸ்டினை கேட்டுக்கிட்டே இருக்கு. என்ன சாப்பாடு, என்ன சாப்பாடு, What is the meal.
அடுத்தது இப்போ என்ன பீரியடு? இப்போ என்ன period? What is the period now? School படிக்கிற பிள்ளைங்க இப்படி கேட்கும், what is the period now? Next, என்ன அவசரம்? என்ன அவசரம்? What is urgent? What is urgent? அவனுக்கு என்ன ஆச்சு? அவனுக்கு என்ன ஆச்சு? யூஸ்வலாக நம்ம வாட்டுக்கு அடுத்தால இஸ் போட்டு சென்டென்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை எப்படி பார்த்துடலாம். அங்கே என்ன வரும்னா அந்த இஸ்ஸை எடுத்துடணும். இப்போ அவனுக்கு என்ன ஆச்சுன்னா what happened. அவனுக்கு, டு ஹிம், அவனுக்கு என்ன ஆச்சு. நெக்ஸ்டில் நீ என்ன நினைக்கிற? நீ என்ன நினைக்கிற? இதில் நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த நினைங்கிறதுக்கு இங்கிலீஷ் வேர்டு என்னென்னா திங்க்கு. இது மெயின் வெர்பாக இருக்கிறனால இதை நம்ம என்ன செய்யணும்? ஸ்ப்ளிட் பண்ணணும். எப்படி பண்ணுவோன்னா இதுக்குள்ளால டூங்கிற வேர்டு வந்து என்னது மறைஞ்சு இருக்குது. அதனால் நம்ம இங்கேயும் கொஞ்சம் மாற்றி தான் எழுதணும். What is வராது. உடனே என்ன பண்ணணும்? டூவை போடணும். What do you think? இந்த ரெண்டு ரூலுமே தெரிஞ்சிட்டாலே போதும், நிறைய நம்ம என்ன செய்யலாம், கொஸ்டின்ஸை கேட்டுடலாம். அதே மாதிரி நீ என்ன சொன்னாய் சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன வரும்னா செட்டு. அதை நம்ம பிரிக்கணும். பிரிக்கும்போது என்ன வரும்? Did plus சே. அப்போ இங்கே என்ன வருது? What did, what did you say அப்படி வரணும். இதை ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. அப்போ இதில் கொஞ்சம் வித்தியாசமானது what happen to him, what do you think, what do you think. அடுத்தது what did you say. இந்த சின்ன மாற்றம், அதை நீங்கள் நினச்சிக்கோங்க, பார்த்துக்க. உனக்கு என்ன வேண்டும்? இதுலேயும் அந்த வாட் இஸ்னு ஆரம்பிக்காமல் what two you வேண்டும்னா வாண்ட்டுன்னு அர்த்தம். அப்போ இங்கே வந்து வாண்ட் போடுவோம். வாண்ட்டுக்குள்ளால டூ வந்து என்ன செய்திருக்கு? மறைஞ்சிருக்கு. அதனால் what do you want.
நெக்ஸ்ட்டு, நீ என்ன எழுதுற? நீ என்ன எழுதுற? எழுதுறதுக்கு இங்கிலீஷில் என்னது? ரைட். இதுக்குள்ளாலேயும் என்ன மறைஞ்சிருக்குன்னா டூங்கிற வேர்டு மறைஞ்சிருக்குது. டூ ப்ளஸ் ரைட்டு தான் ரைட்டு. அப்போ என்ன எழுதுகிறோம்? What do you write? நீ என்ன எழுதுற? அடுத்தது, நீ என்ன சாப்பிட்டாய்? சாப்பிட்டாய்னா அது பாஸ்ட் டென்ஸு, அது வந்து ஏட்டு. இந்த ஏட்டுக்குள்ளே என்ன மறைஞ்சிருக்குன்னா did plus eat. அப்போ என்ன கேட்கணும்? What did you eat? ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணிடுவோன்னா இங்கே டிட்டை போட்டுட்டோம், ஏட்டை எழுதிடுவோம். அதில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன இருக்குது? என்ன இருக்குது? அதில் என்ன போட்டுருவோன்னா what is available. இது வரைக்கும் நம்ம what is இப்படி பார்த்தோம். அதே போல் what two what it பார்த்தோம். அதை தெரிகிறதுக்காக தான் நான் இந்த ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டுக்கு what is available போட்டுருவீங்க. செகண்டுக்கு என்ன லஞ்ச் கொண்டு வந்தாய். இப்போ கொண்டு வந்தாய்னா என்னது? பாஸ்ட் டென்ஸு. அதை என்ன எழுதுவோன்னா ப்ராட். இந்த ப்ராட்டை அப்படியே தூக்கி போட முடியாது. இதை என்ன செய்யணும்? பிரிக்கணும். பிரிக்கும் போது எப்படி வருது? Did plus bring. இனிமே நீங்கள் எழுதிடலாம். என்ன இருக்கு? என்ன இருக்கு? அதில் என்ன போட்டுருவோன்னா what is available. இது வரைக்கும் நம்ம what is இப்படி பார்த்தோம். அதே போல் what two what it பார்த்தோம். அதை தெரிகிறதுக்காக தான் நான் இந்த ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டுக்கு what is available போட்டுருவீங்க. செகண்டுக்கு என்ன லஞ்ச் கொண்டு வந்தாய். இப்போ கொண்டு வந்தாய்னா என்னது? பாஸ்ட் டென்ஸு. அதை என்ன எழுதுவோன்னா ப்ராட். இந்த ப்ராட்டை அப்படியே தூக்கி போட முடியாது. இதை என்ன செய்யணும்? பிரிக்கணும். பிரிக்கும் போது எப்படி வருது? Did plus bring. இனிமே நீங்கள் எழுதிடலாம். What lunch did you bring?
இப்படி பேசி பழகுங்க. சீக்கிரமாக நீங்களும் ஆங்கிலத்தில் பேசிடலாம். Good luck. Thank you.